Hello guys, welcome to my channel. இன்றைக்கு நம்ம வீடியோவில் cauliflower சிக்ஸ்டி ஃபைவ் வீட்டில் உள்ள இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு ஈஸியாக கிறிஸ்பியாக டேஸ்டியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம காலிஃப்ளவரை வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். அதுக்கு ஒரு பேனில் முக்கால்வாசி தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருக்கேன். தண்ணி நல்லா கொதித்ததும் கொஞ்சம் உப்பு, கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். காலிஃப்ளவரோட லீஃப் எல்லாம் எடுத்துட்டு காலிஃப்ளவரை குட்டி குட்டியாக பிச்சு வச்சுருக்கேன். அதை கொதிக்கிற தண்ணியில் போட்டிருக்கேன். காலிஃப்ளவரை எவ்வளோக்கு எவ்வளோ குட்டியாக பிரிக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். முடிஞ்சால் ஒவ்வொரு பூவாக கூட பிரிச்சிருங்க. காலிஃப்ளவர் இப்போது உப்பு மஞ்சள்லையே நல்லா வேகட்டும். இதுலேயே ஃபுல்லாக வெந்துடணும் காலிஃப்ளவர். ஃபைவ் மினிட்ஸ்லேயே எனக்கு காலிஃப்ளவர் நல்லா வெந்துட்டு அதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். ஸ்பூன் வச்சு கட் பண்ணி பாருங்கள். ஈஸியாக கட் ஆச்சுன்னா நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். மேரினேஷனுக்கான ப்ராசஸ் இப்போது பார்த்துடலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மூணு டேபிள் ஸ்பூன், அரிசி மாவு மூணு டேபிள் ஸ்பூன், வத்தப்பொடி உங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கரம் மசால் பொடி ஹாஃப் ஸ்பூன், சீரக பொடி ஹாஃப் ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, தயிர் ரெண்டு டேபிள் ஸ்பூன். இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவைப்பட தேவைப்பட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப லிக்விடாகவும் ஆயிடக்கூடாது. உங்களுக்கு வேணும்னா ரெண்டு ஸ்பூன் மைதா மாவு சேர்த்துக்கோங்க. நான் மைதா மாவு சேர்க்கக்கூடாதுங்கிறதுனால சேர்த்துக்கலை, நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம். மசாலாலாம் எல்லா பக்கமும் போகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த கன்சிஸ்டன்சி கிடச்சதும் நம்ம வேக வச்ச காலிஃப்ளவரை சேர்த்துக்கிறேன். காலிஃப்ளவர் உடஞ்சிராமல் ஒன்று போல் மெதுவாக பெரட்டி விடுங்க. எல்லா பக்கமும் நல்லா நனையணும். ஹாஃப் அன் ஹவருக்கு அப்படியே விட்டுருங்க. ஒரு பேனில் எனக்கு தேவையான அளவுக்கு பொரிக்கிறதுக்கு எண்ணெய் எடுத்திருக்கேன். இப்போ ஹாஃப் அன் ஹவர் ஆச்சு. ரெண்டு ரெண்டு பூவாக எடுத்து போட்டுக்கலாம். எப்பயுமே காலிஃப்ளவர் பொரிக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக பொரிங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் ஒன்று போல் வேகும். ஒரு பக்கம் வெந்ததும் மறுபக்கம் மெதுவாக திருப்பி போட்டுக்கோங்க.
அவ்வளோதான், எல்லா பக்கமும் நல்லா வெந்துருச்சு. இந்த போல் ஆரஞ்சு ஷேடில் உங்களுக்கு கிடச்சதும் காலிஃப்ளவரை வெளியே எடுத்துடலாம். ஃபைனலாக ஃப்ளேவருக்காக கொத்தமல்லி இலை தூவிக்கிறேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த ரெசிபிக்கு நம்ம பெருசாக மெனக்கிட வேண்டாம், வீட்டில் உள்ள இன்க்ரீடியன்ஸே போதும். கிறிஸ்பியாக டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் உள்ள கிட்ஸுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். காலிஃப்ளவர் சாப்பிடாத பசங்களும் இந்த காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவை விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.